ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Roll over பண்ணுறதை எப்படி தெரிஞ்சுக்கலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், டேட்டு இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைக்கி சாட்டர்டே ஹாலிடே அன்றைக்கி உட்காந்து நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து உங்களுக்கு ரெண்டு நாளையில் உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆகிடும். எப்போவுமே ஒரு ஃபோர் டேஸுக்கு முன்னாடி இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மந்த்து கான்ட்ராக்டில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மந்த்து கான்ட்ராக்டுக்கு ரோல் ஓவர் பண்ணுவாங்க. இப்போ புதுசாக வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா இந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் ரோல் ஓவர் எப்படி நடக்குதுன்னு நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பிகினராக இப்போ தான் நீங்கள் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டாக ஸ்டடி பண்ணுறீங்க. அப்படிங்கும்போது இந்த ரோல் ஓவர் எப்படி நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. மந்த் எண்டு எக்ஸ்பைரி டே கிட்ட வர வர உங்களுக்கு put side, call side and future contract இந்த மூணு செக்மெண்ட்லேயுமே உங்களுக்கு ஷார்ட் கவரிங் வரும். இப்போ நான் ஒரு சில எடுத்துக்காட்டு மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதிலேருந்து நீங்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவீங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன்னா, இந்த டாப்பில் ஹெச்டிஎஃப்சி பேங்க் நான் எடுத்துக்கிட்டேன். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் என்ன சொல்லுதுனாக்கா, இன்றைக்கி மட்டும் சேஞ்ச் இன் ஓஐஸ் அப்படின்னு கான்ட்ராக்ட் வைஸாக நீங்கள் பார்க்கும்போது தொண்ணூறாயிரத்தி பன்னெண்டு கான்ட்ராக்ட் உள்ளே வந்திருக்கு. பர்சன்டேஜாக பார்க்கும்போது பதினேழு பர்சன்டேஜ் ஓஐ உள்ளே வந்திருக்கு. ஆனால் பாருங்கள், கால் சைடு ஷார்ட் கவரிங் சொல்லுது, புட் சைடும் ஷார்ட் கவரிங் சொல்லுது. கால் சைடு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கான்ட்ராக்ட் ஷார்ட் கவரிங்கும், புட் சைடு மூவாயிரத்தி அறநூற்றி பதினஞ்சு கான்ட்ராக்டு ஷார்ட் கவரிங்னு சொல்லுது. அப்போது இவ்வளோ கான்ட்ராக்ட் வேறு எங்கே சார் போகுது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது எல்லாமே ஃப்யூச்சர் கான்ட்ராக்டுக்கு உள்ளே போகுது. ஃப்யூச்சர் கான்ட்ராக்டில் தான் பெரும்பாலும் ஹையஸ்ட்டு ரோல் ஓவர் நடக்கும். ஏன்னா ஆப்ஷன் கான்ட்ராக்டில் அதிகமான ரோல் ஓவர் நடக்காது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்ஷன் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பிரி அன்னைக்கு அவுட் ஆஃப் the மணி எல்லாமே ஜீரோ ஆகிடும். அதனால் ஆப்ஷன் ரேட்டுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்டு தான். அதனால் இந்த மந்த்து கவர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மந்த்துக்கு ரோல் ஓவர் பண்ணுறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் எவ்ரி மந்த்து ஃப்யூச்சர் கான்ட்ராக்டில் மட்டும் இந்த மந்த்து எல்லாமே ஷார்ட் கவர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மந்த்துக்கு ரோல் ஓவர் பண்ணுவாங்க. அதனால் ரொம்ப கிளியராக பாருங்கள், நமக்கு டேட்டா சொல்லுது. நெட்டாக தொண்ணூறாயிரத்தி பன்னெண்டு கான்ட்ராக்ட் நியூ ஒய் உள்ளே வருது. பர்சன்டேஜாக பார்க்கும்போது பதினேழு பர்சன்டேஜ். இதில் கால் சைடும் ஷார்ட் கவரிங், புட் சைடும் ஷார்ட் கவரிங். அப்போ ஒட்டுமொத்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டும் எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃப்யூச்சர் கான்ட்ராக்டில் போகுது. அதுவும் நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டில் போகுதுன்றதை நம்ம ரொம்ப நல்லா கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உங்களுக்கு இன்னொரு கண்டென்ட்டும் உங்களுக்கு நான் அடிஷ்னலாக சொல்கிறேன். தொண்ணூற்றி நாலாயிரத்தி நானூற்றி பத்தொம்போது கான்ட்ராக்டு ஃப்யூச்சரில் நியூ ஓஏ உள்ளே வந்தாலுமே இவங்க வந்து மேக்ஸிமம் பையராக இருப்பாங்களா அல்லது செல்லராக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல உங்களுக்கு செல்லர் குவான்டிட்டி தான் அதிகமாக இருக்குது. அப்போது செல்லர் குவான்டிட்டி அதிகமாக இருக்கிறனால இந்த இடத்துல ஓவரால் செல் கான்ட்ராக்ட் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இப்படி தான் இருக்குன்றது எதுவுமே மார்க்கெட்டில் கிடையாது. அதாவது பையரை விட செல்லர் பாருங்கள் நூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் செல் குவான்டிட்டி அதிகமாக போடுறதுனால இந்த ஃப்யூச்சர் கான்ட்ராக்டில் செல்லர் தான் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம ஓரளவுக்கு எதிர்பார்க்கலாம். இப்போ அதுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துல டேட்டாவில் பாருங்கள், ஆப்ஷனில் வந்து டேட்டோடு வந்துடும், எக்ஸ்பைரி டேட்டோடு உங்களுக்கு வந்துடும். பாருங்கள், ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டில் க்ரியேட் பண்ணுறாங்க இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஸ்ட்ரைக் ப்ரைஸு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இதில் பாருங்கள், ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கான்ட்ராக்டு பத்தொம்போது ரூபா எல்டிபி ப்ரைஸில் அவங்க ரேட்டிங் அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. இது நெக்ஸ்ட் மந்த் கான்ட்ராக்டில் ஓஐ கிரியேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி நமக்கு இந்த ரோல் ஓவர் கண்டென்ட்டை டேட்டோடு நமக்கு காட்டிடுது. அதுவே ஐசிஐசிஐ பேங்கில் பாருங்களேன், அதுக்கு கீழே ஐசிஐசிஐ பேங்கில் பாருங்கள், முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஐசிஐசிஐ பேங்கில் நெக்ஸ்ட் மந்த்துக்கு போகாமல் இந்த மந்த்லேயே இன்னும் ட்ரேடிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஹெச்டிஎஃப்சி பேங்கில் மட்டும் பாருங்கள், இப்போவே நெக்ஸ்ட் மந்த்து கான்ட்ராக்டுக்கு தாவிட்டாங்க. இந்த மந்த்து கான்ட்ராக்ட்லேருந்து நெக்ஸ்ட் மந்த்து கான்ட்ராக்டு ஜம்ப் ஆகிட்டாங்க. இது நமக்கு இந்த டேட்டோட எக்ஸ்பைரி டேட்டோட ரொம்ப கிளியராக நமக்கு இந்த டேட்டாவில் காட்டி கொடுத்துரும். அப்போது மந்த்து எண்டு எக்ஸ்பைரி எப்போ ட்ரேடிங் பண்ணும்போது நமக்கு இது ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இதை இன்னும் நல்லா டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த இடத்துல ஆல் ஸ்டாக்ஸ் நியூ அப்படின்னு சொல்லி ஒரு பேஜ் கொடுத்துருக்கேன். இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப தெளிவாக இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். இந்த ரோல் ஓவர் வந்து எப்படி நடக்குது, இந்த மந்த்து கான்ட்ராக்டில் எல்லா பொசிஷனும் கவர் பண்ணிட்டு நெக்ஸ்ட் மந்த்து கான்ட்ராக்டில் எப்படி ஃப்ரெஷ்ஷாக ஓஐ வந்து பில்டப் பண்ணுறாங்க அப்படின்றத ரொம்ப தெளிவாக க்ளியராக டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சேம் அதே ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் நான் எடுத்துக்கிறேன். இங்கே நம்ம பார்த்தோம்ல அதே கண்டென்ட் தான் இந்த இடத்துலையும் வரும். பட் ஆனால் இந்த ரோல் ஓவரை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுனால இன்னும் டீட்டெயிலாக நான் வந்து டேட்டாவை அதிகமாக கொடுத்துருக்கேன். சேம் கண்டென்ட் தான். நெட் ஓஐ பாருங்கள், தொண்ணூறாயிரத்தி பன்னெண்டு கான்ட்ராக்ட் உள்ளே வந்திருக்கு. பர்சன்டேஜாக பார்க்கும்போது பதினேழு பர்சன்டேஜ் உள்ளே வந்திருக்கு. இதில் நீங்கள் தெளிவாக கவனித்து பார்த்தீங்கன்னா இங்கே என்ன சொல்லுதுனாக்க, கால் சைடு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக நியூ ஓஐ உள்ளே வந்தவங்க நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு கான்டாக்டு. அதே நேரத்தில் ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போனவங்க ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சி கான்டாக்டு ஷார்ட் கவரிங் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க. அதாவது ஐயாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சி கான்டாக்ட் அப்படிங்கிறது இந்த மந்தில் ஷார்ட் கவரிங் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மந்தில் ஃப்ரெஷ்ஷாக ஓஐ கிரியேட் பண்ணுறாங்க. இது ரொம்ப கிளியராக நமக்கு கொடுத்துருக்கு. அதேமாதிரி புட் சைடும் பாருங்கள், இந்த மந்தில் ஏழாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு கான்டாக்ட் வந்து ஷார்ட் கவரிங் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் மந்தில் மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பது கான்டாக்ட்டு நியூ ஓஏ பில்டப் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப தெளிவாக நான் வந்து பிரித்து கொடுத்துருக்கேன். அதேமாதிரி நீங்கள் அடுத்ததாக ஸ்ட்ரைக் ப்ரைஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கால் ஆப்ஷன், ஆயிரம் கால் ஆப்ஷன், ஆயிரத்தி பத்து கால் ஆப்ஷன். இதை மூணையும் நீங்கள் ஒரு ஆர்டராக பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் நியூ ஓஐ கிரியேட் பண்ணுறாங்க. எவ்வளோ கிரியேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினாறு கான்டாக்ட் மட்டும் தான் கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் அது பக்கத்தில் பாருங்கள், thousand strike price, thousand ten, இது ரெண்டுலேயும் ஷார்ட் கவரிங் வருது கால் சைடு. அதேமாதிரி புட் சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி எண்பது, இந்த மூணு ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லையும் பாருங்கள் ஷார்ட் கவரிங் வருது. இந்த ஷார்ட் கவரிங் எப்படி நடக்குதுன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக நான் இந்த வீடியோ நான் க்ரியேட் பண்ணேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக Disclaimer, நான் SEBI registered analyst கிடையாது. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட எல்லா கருத்துமே ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பற்றியும் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டோட ரோல் ஓவர் பற்றியும் நான் சொன்ன எல்லா கண்டென்ட்டுமே ஒரு ஸ்டடி பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரேடிங் பண்ணும்போது உங்களோட ஓன் ரிசர்ச்சில் ட்ரேடிங் பண்ணுங்கள், அல்லது செபி ரிஜிஸ்டர்டு அனலிஸ்ட்டை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அவங்க கூட நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ட்ரேடிங்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.